தமிழகத்தில் நேர்மையான கட்சி என்றால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிதான் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை ஆர் எஸ் வீதியில் உள்ள மூப்பனார் பவனில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக கோவை நாடாளுமன்ற வேட்பாளரான பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அப்போது பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் ஊழலற்ற நேர்மையான கட்சி என்றால் அது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிதான் என்றும், ஒரிஜினல் காங்கிரஸ்காரர்கள் என்றால் தமிழ் மாநில காங்கிரஸ்காரர்கள் தான் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், ஜி கே வாசன் மீது பிரதமர் மோடி மிகுந்த மரியாதை வைத்துள்ளார் என்றும், எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் அனுசரித்து செல்லக்கூடிய குணம் படைத்தவர் ஜி கே வாசன் என்றும் தெரிவித்தார்.
அதை சரியா பதப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் தேங்க தேங்க நீர்மட்டத்தை உயர்த்தணும். இன்னைக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசு அதுல ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான். எந்த விதமான முயற்சியும் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு எடுக்காதனால ஒரு ஒரு ஆண்டும் தண்ணீர் பிரச்சனை, வறட்சி என்பது போன ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகம். அடுத்த ஆண்டு இப்ப விட பத்து சதவீதம் இருக்கும். அதற்கு வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குறிப்பாக தண்ணீர் தட்டுப்பாடு கடந்த மூன்று நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது.
சரி, இப்போ இந்த ஜல்சக்தி நம்ம ஒரு திட்டம் வச்சிருக்கோம் சார். அந்த திட்டம் கூட இங்கே கோயம்புத்தூர்ல ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு சீசன் வருது சார்.
ஆனா காரணம் என்னன்னா, இந்த ஜல்சக்தி திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னா, குடிக்கிற நீர் வந்து குழாய் மூலமாக வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் வரணும் அப்படிங்கிறத நோக்கம். ஆனா எப்படி கொடுப்பீங்க? ஸோ சோர்ஸ்ல இருந்து ஜல்சக்தி திட்டம் என்பது சோர்ஸ்ல இருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து ஆர்ஜின் பாயிண்ட்ல இருந்து தண்ணீரை கரெக்டாக கொண்டு வந்து டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி அது பைப்பு மூலமாக கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரை கொடுக்கணும். ஸோ ஜல்சக்திங்கிறது எண்டு பாயிண்ட்ல வரக்கூடிய குடிக்கிற தண்ணி இல்லைங்கன்னா ஆரம்பத்திலிருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் முழுவதுமாக பார்க்கக்கூடியதான் ஜல்சக்தி திட்டம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சியாளர்கள் இதன் மூலமாக கமிஷன் அடிப்பதற்கு மட்டும்தான் ஜல்சக்தி திட்டத்தை பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மோடிஜி அவருடைய கனவாக மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய பைப்பை திறந்தா குடிக்கிற தண்ணி வரணும். இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்தாலும் கூட அது குடிக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை, அல்லது தண்ணி வர்றது இல்லை, அல்லது சோர்ஸ்ல இருந்து சரியா கனெக்ட் பண்ணல. அதுவும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை முறைகேடு அதிகமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் கூட இருக்கு. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். காரணம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி இல்லை, கேள்வி யாரும் கேட்கறது இல்லை, செக் பண்றது இல்லை, ரிவ்யூ பண்றது இல்லை.